பல மாவட்டத்தில் மறுபடியும் தீவிரமான கனமழை அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. எந்தெந்த தேதியில அடுத்த மழை நம்ம எதிர்பார்க்கலாங்கிறத தேதிகள் குறித்து கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடலன்னா உடனே ஒரு லைக்கை போடுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இப்போ மறுபடியும் நிறைய மாவட்டத்தில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இந்த புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடகிழக்கு நகர்றதுனால தமிழ்நாட்டினுடைய ஈரப்பதங்களை உறிந்து கொண்டு வெயிலுடைய தாக்கம் நமக்கு இங்கே அதிகமாகவும், மேற்கு வங்கம், அசாம், ஒரிசா உள்ளிட்ட மாநிலங்களில் அதி கனமழை முதல் அதீத கனமழை பதிவாகும் அப்படின்னு சொல்லி கடந்த சில நாட்களாக ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். அதே போலவே மழையினுடைய தீவிரம் அங்கே அதிகமாகவும் தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கம் மீண்டுமாக அதிகரிக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கியிருந்தாலும் மறுபடியும் மழை பொழிவு அப்படிங்கிறது வரதாங்க போகுது. எந்தெந்த தேதிகளில் இந்த மழையானது பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். தொடர்ந்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக மழை பொழிவுகள் அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளுமே நமக்கு மழையினுடைய தீவிரம் பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான். இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தினந்தோறும் குறைஞ்சது மிதமான மழையாவது பதிவாகிறோம். மறுபடியும் நம்ம கன முதல் மிக கனமழைக்குள்ளே போக போகிறோம். ஜூன் முதல் வாரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். நீலகிரி மாவட்டங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் மிக கனமழையினுடைய தீவிரம் மறுபடியும் ஒரு 10 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர்னு பதிவாக ஆரம்பிச்சிடும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்னும் ஒரு 4 முதல் 5 நாட்களுக்கு மழை எதுவும் எதிர்பார்க்காதீங்க. கோயம்புத்தூர் பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் பகுதிகளில் மட்டும் மிதமானதுலேருந்து கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் பகல் நேரங்களில் இப்போதைக்கு நமக்கு வெயில் வர தொடங்கும். உங்களுக்கு வந்து மே 31ஆம் தேதியிலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மே 31ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக உங்களுக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம தேதிகள் சொல்கிறோம், அதனால் ஒவ்வொரு மாவட்டத்தையும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஜூன் முதல் வாரத்திலிருந்து கனமழையினுடைய தீவிரம் தீவிரமாக பதிவாகக்கூடும். அது வரைக்கும் லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழைன்னு பெய்து கொண்டிருந்தாலும் ஜூன் முதல் வாரத்தில் தான் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடைய போகுது.
அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த டெல்டா மாவட்டத்துக்கு எப்போதாங்க மழை வரும்? தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகள், மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்களுக்குலாம் எங்களுக்கு எப்போதான் மழை வரும், மழையே சரியாக எங்களுக்கு பெய்யவே இல்லைங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து ஜூன் முதல் வாரத்தில் தான் மழை பொழிவுங்கிறது கணிசமாக அதிகரிக்கும். அதுவும் மிக கனமழையெல்லாம் கிடையாது, மிதமான மழை தான். அதிகபட்சம் இந்த 3 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டருங்கிறது உங்களுக்கு ஜூன் முதல் வாரத்தில் தான் பதிவாக ஆரம்பிக்கும். டெல்டா மக்களே கவனமாக கேட்டுக்கோங்க. டெய்லி வந்து கமெண்ட் செக்ஷனில் திருவாரூர் மாவட்டம் மழை பெய்யவில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. அதுக்காக தான் நம்ம தேதிகளை தெளிவாக நம்ம சொல்கிறோம். வானிலை அறிக்கையை 1 நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டுட்டு போகாமல் முழுமையாக கேட்டிங்கன்னா எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஆகவே டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை மாவட்ட மக்களுக்கு ஜூன் முதல் வாரத்திலிருந்து மழை தொடங்கும். மே 31 வரைக்கும் அவ்வப்போது வான மேகமூட்டங்கள், சரியான மழை பொழிவுகள் நம்ம பார்க்க முடியாது. ஜூன் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரித்து சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையுமாக டெல்டாவில் எதிர்பாருங்க. அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள், ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம தேதிகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை இந்த பகுதிகளுக்கு மே மாதம் 31ஆம் தேதி இந்த மாத கடைசியிலிருந்து கணிசமாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க தொடங்கி ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை இந்த நாட்களுக்குள்ள கனமழைக்கான வாய்ப்புகள். ஜூன் 3லிருந்து 7க்குள்ள இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது மறுபடியும் பெய்ய தொடங்கிரும். அது வரைக்கும் சில இடங்களில் பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரிக்கிறது போல இருந்தாலும் மீண்டும் நமக்கு மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்குது. ஜூன் 3லிருந்து 7க்குள்ள கனமழையினுடைய தீவிரம் அது அதிகரிக்கக்கூடும். அப்போ அது வரைக்கும் நமக்கு மழையே இருக்காதான்னா பகுதியான மழையாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி எடுத்துக்கிட்டோம்னா திருநெல்வேலிருந்து தென்காசி போகிற வழிகளில் சில இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழை பொழிவுகள் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். ஆனால் மாவட்டம் முழுவதும் நிறைய பேர் வந்து கனமழை கேட்கறதுனால தான் நம்ம தேதிகள் குறிப்பிட்டு எந்த தேதியில் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை வரும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டத்தில் இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி என இந்த தென் மாவட்டங்கள் முழுவதுமாக ஜூன் 3லிருந்து 7க்குள்ளாக பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த நாட்களில் தான் அதிகரிக்கும். மிக முக்கியமான ஒரு மாவட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னங்க முக்கியமான மாவட்டம் அப்படின்னா அடுத்த டார்கெட், அடுத்த சுற்று மழை பொழிவு, ஒரு மிக கனமழை எச்சரிக்கை இந்த மாவட்டத்துக்கு நிச்சயமாக நம்ம கொடுக்கலாம். அது எந்த மாவட்டம் அப்படின்னா சென்னை தாங்க. சென்னையில் ரொம்ப நாளாக எங்களுக்கு சரியாக மழையே கிடைக்கல. அப்படியே மழை வந்தாலும் 2 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர், மற்ற மாவட்டத்திலாம் 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும் 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தாங்க.
உங்களுக்கு தாங்க ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அப்படியே இந்த மாவட்டத்தை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை எப்போ இருக்கு அப்படின்னா இந்த மே இறுதியிலிருந்து மழை கணிசமாக தொடங்கும். 31ஆம் தேதிக்கு அப்புறம் 31 மற்றும் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா அந்த மிக கனமழைக்கான வாய்ப்புகள் ஜூன் 2க்கு அப்புறம் ஜூன் 2 அல்லது 3ஆம் தேதியிலிருந்து 8, 9ஆம் தேதி வரைக்கும் பரவலாக கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது சென்னை பகுதிகளில் தீவிரமடையும். அடுத்த சுற்று மழை சென்னையில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது சென்னையில் அதிக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். எப்படிங்க டக்குன்னு இந்த இடத்துல நிறைய மழை பொழிவுலாம் அதிகமாக வருது, ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக காரணம் இருக்குது. கர்நாடகாவில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்குது. இது வரைக்கும் கேரளா பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருந்ததுனால தென் மாவட்டத்திற்கும் அதுக்கப்புறம் டெல்டா பகுதிகளில் சில இடங்களுக்கும் வட தமிழக உள் மாவட்டத்தில் இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடில் நல்ல ஒரு தீவிரமான மழையெல்லாம் பதிவானதை பார்த்தோம். இப்போ கர்நாடகா மாநிலங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கிறதுனால தொடர்ந்து தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஆந்திர பகுதிகள் எடுத்தால் திருப்பதி, சித்தூர், நெல்லூர் இது போன்ற பகுதிகளில் நமக்கு வந்து தீவிரமான மழை ஜூன் முதல் வாரத்தில் காத்திருக்கு. அப்படியே அங்கே மட்டும் மழை பெய்யாமல் கொஞ்சம் அப்படியே நம்ம இந்த சென்னை பகுதிகளுக்கும் தீவிரமான மழையானது எதிர்பார்க்கலாம். அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேளுங்க அப்படிங்கிறது சொல்கிறது. கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே வெயில் தான் வந்திருக்குன்னு போடுவீங்க. ஏன்னா எந்த மாவட்டத்திலையும் மழை கிடையாதுன்னு சொல்லிட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எந்த மாவட்டங்கள் எடுத்தாலுமே வெயில் தான் வந்திருக்கு, நோ ரெயின் அப்படின்னு தான் கமெண்ட் வரும். அடுத்த ஒரு வாரத்துக்கும் இதான் கமெண்ட். நம்ம கமெண்ட் செக்ஷனில் வேறு எந்த கமெண்ட்டும் பார்க்க முடியாது. நோ ரெயின் அப்படின்னு மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குது ப்ரோ அப்படின்னு தான் கமெண்ட் போட போகிறீங்க. மே 30ஆம் தேதி வரைக்கும் இதுதான் நிலைமை. அதுக்கப்புறமா தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறதே அதிகரிக்க போகுது. அப்போ அது வரைக்கும் எங்கேயுமே மழை பெய்யாதா அப்படின்னா மழை பெய்யும். அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும்தான் மழை வாய்ப்புகள் இருக்குது. தயவு செய்து மற்ற மாவட்டங்கள் மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் எதிர்பார்த்துடாதீங்க. நேற்றைக்கு வந்து ஒரு 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு பற்றி நம்ம பேசியிருந்தோம். அது வந்து நம்ம தமிழ்நாட்டிற்கு கிடையாது. அது ஏற்கனவே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம் எந்த பகுதிகளுக்கு 50 சென்டிமீட்டர் மழை வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரிமல் புயல் காரணமாக மேற்கு வங்கம், வடக்கு ஒரிசா இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக புரட்டி போட்டிருக்கு. புயல் வந்து இந்த பகுதிகளெல்லாம் புரட்டி போட்டிருக்கு. அங்கே தான் நமக்கு 40லேருந்து 50 சென்டிமீட்டர் மழை வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம். மழையும் பதிவாகியிருக்கு. தொடர்ந்து இன்னமும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அந்த பகுதிகள் அதிகமாக இருக்கும். நல்ல வேளை தமிழ்நாட்டிற்கு வரல, நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்க. ஒருவேளை சென்னை பகுதிகளுக்கு வந்திருந்தா நிச்சயமாக சென்னை தண்ணீரில் மூழ்கி போயிருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இனி வரும் நாட்களில் மழை பொழிவு எந்தெந்த தேதிகளில் இருக்குங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.